ஓ! இப்ப தைப்பூசத்துக்கு ஒரு செட் ஆஃப் ட்ரே வச்சிருக்கீங்க. அதுக்கு முருகனுக்கு என்னென்ன வச்சிருக்கீங்க நீங்க?
இப்போ முருகனுக்குன்னா
ம்.
ஸோ கேட்டதை கொடுக்கக்கூடியது. இப்போ முருகப்பெருமான் என்ன கேட்டாலும் இந்த நேரத்துல கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறார்.
ம். குடுத்துருவாரு. ம்.
ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஸோ முருகன் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ரெண்டு அபயாஸ்தத்தோட இருக்கிற மாதிரி மயிலோட இருக்கிற முருகனை கொடுக்குறோம்.
ம்.
ஸோ இந்த முருகனுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஆஹ் குபேர விளக்க கொடுக்குறோம்.
ஆ.
நம்ம எல்லாருமே ஒவ்வொரு நாளும் எதுக்கு கடன் அடைக்கணும், குழந்தைய படிக்க வைக்கணும், நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும், அதுக்காக தான் அந்த முருகனுக்கு உரிதான யந்திரம்
ஓகே, ராஜ அலங்காரத்துல பார்க்கணும். தைப்பூசத்துக்கு போனீங்கன்னா நம்மளோட தீபமும் ஏத்தலாம்.
ஏத்தலாம். இப்போ
யந்திரத்தோட வரக்கூடிய இந்த முருகர் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கற்பக விருட்சத்தோட வராரு. சாய் பாலாஜி அவர்கள் சொன்ன மாதிரி முருகன் அப்படின்னாலே அள்ளி கொடுக்கக்கூடிய தெய்வம். அதோட கற்பக விருட்சமும் சேர்ந்து வருது அப்படின்னா நீங்க கேட்ட வரம் ஒரு வருஷம் இல்லைங்க, உடனுக்குடனே கிடைக்கும்.
SRISHTI OLI, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.
நமஸ்காரம். நான் இன்னைக்கு எங்க வந்திருக்கேன்னா, இந்த சிருஷ்டி ஒளி, அதாவது மறைமலை நகர்ல இருக்கிற ஒரு அழகான பிரம்மாண்டமான கடையை, அது மிக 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 பிரம்மாண்டமாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாம இங்க எத்தனை எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அதற்கான ஒரு சொல்யூஷனை இந்த கடையிலேருந்து நீங்க வெளியே போகும்போது அப்பா மன நிம்மதியோட நீங்க போகலாம். அப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு தான் நான் இங்க வந்திருக்கேன். இங்கே மிஸ்டர் பாலாஜி இருக்காங்க. அவங்க ஃபேஸ் ரீடிங் மட்டும் இல்லாம ஜாதக ரீதியாகவும் நமக்கு என்ன நடக்குது, இந்த இந்த நாள்ல இந்த கிழமையில என்ன விளக்கெல்லாம் ஏற்றணும், அதற்கான தீர்வுகள் எல்லாமே சொல்றதுக்கு ரெடியா இருக்காரு. நம்ம பார்ப்போமா? நமஸ்காரம்.
வணக்கம் சாரம், ஜெய் புவனேஸ்வரி.
ஜெய் புவனேஸ்வரி. ஓ, இப்போ தைப்பூசத்துக்கு ஒரு செட் ஆஃப் ட்ரே வச்சிருக்கீங்க. அதுக்கு முருகனுக்கு என்னென்ன வச்சிருக்கீங்க நீங்க?
இப்போ முருகனுக்குன்னா ஒரு யந்திரம் வரும்.
ம்.
அந்த யந்திரம் இப்போ எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, ஆஹ் முருகன்னா சட்கோணம் போடணும் அப்படின்னுவாங்க. இப்போ சில நேரங்கள்ல நம்ம வீட்லயே செல்ஃபா போடுறதுக்கு சொல்லி கொடுத்துருவோம்.
ம்.
ஸோ இப்போ இதுதான் அந்த இது. ஸோ முருகன் அப்படின்றது இப்போ முருகன் யுகம் போது அந்த மாதிரி நிறைய டாக்ஸ் வருது இல்லைங்களா?
ம். ம்.
ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ முருகனுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது வந்து கற்பக விருட்ச மரம்.
ம்.
ஸோ கேட்டதை கொடுக்கக்கூடியது. இப்போ முருகப்பெருமான் என்ன கேட்டாலும் இந்த நேரத்துல கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறார்.
ம். கொடுத்துருவாரு. ம்.
ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா கிளி இருக்கும். கே நம்ம சொல்றதை வந்து பாத்தீங்கன்னா சொல் சொன்னதை சொல்லும் கிளி பிள்ளைன்னு சொல்லுவாங்க.
கிளிப்பிள்ளை. ஆ.
ஸோ இது முருகன் இடத்துல சொல்றதுக்கு கிளி வச்சிருக்கோம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா விழுதுகள் விழுற மாதிரி ஒரு மரம்.
ஓ.
ஸோ இதுக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா முருகனோட யந்திரம். ஸோ இது லேஸ் யந்திரம். ஸோ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த யந்திரம் வந்து பாத்தீங்கன்னா பால சண்முக யந்திரம். ஸோ பாலம்னா குழந்தை முருகன்.
ஓ. குழந்தை முருகன்.
ஸோ குழந்தைகிட்ட நீங்க எது கேட்டாலும் அந்த குழந்தை அப்படியே கொடுத்துரும்.
ஆ.
ஸோ முருகன் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ரெண்டு அபயாஸ்தத்தோட இருக்கிற மாதிரி மயிலோட இருக்கிற முருகனை கொடுக்குறோம்.
ம்.
ஸோ இந்த முருகனுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஆஹ் குபேர விளக்க கொடுக்குறோம்.
ஆ, குபேர விளக்கு. குபேர விளக்குக்கு இவருக்கு என்ன சம்பந்தம்?
ஸோ முருகன் வந்து எது கேட்டாலும் கொடுக்குற மாதிரி, அதாவது வந்து பாத்தீங்கன்னா பழனி முருகனுக்கும் செல்வத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டோம்னா, பழனின்னா ஞானத்தை கொடுக்கக்கூடியவர்.
ம். ஆமா.
ஸோ பழனியில வந்து முருகனை வந்து தண்டாயுத பாணி ஆண்டி குளத்துல இருக்கார். ஆனா நம்ம எல்லாரும் ராஜ குளத்துல பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா ராஜ ஆண்டி கோலம், மருத்துவர் கோலம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வேடன், அதுக்கப்புறம் ராஜ அலங்காரம்.
ம்.
ஸோ கேரளா பீப்புள் வந்து பாத்தீங்கன்னா அவரை வந்து ஆண்டி கோலத்துல தரிசனம் பண்ணுவாங்க.
நானும் ஆண்டி கோலத்துல தான் பார்க்கணும்னு தரிசனம் பண்ணுவேன் நானு.
இல்ல, ஞானத்துக்காக ஞானத்துக்காக எல்லாரும் ஆண்டி கோலத்துல பார்ப்பாங்கம்மா.
ஏன்னா அங்கேருந்து என்னது ஆ. ஆ.
ஆனா அவரை பாக்குற அந்த கண்ணு வந்து கேரளா மக்களை பாக்குறாங்க.
ஆ.
ஸோ அதனால கேரள மக்கள் வந்து அவர் ஆண்டி கோலத்துல பார்த்தா ஓஹோன்னு இருப்பாங்க.
ஆ.
நம்ம வந்து சபரிமலை ஐயப்பனை பார்த்தா நம்ம ஓஹோன்னு இருப்போம். ஏன்னா சபரிமலை ஐயப்பன் நம்மளை பாக்குறாரு.
பார்த்துட்டு இருக்காரு. ஓகே.
ஸ்ரீலங்கால இருக்கிறவங்க எல்லாருமே வந்து உங்களுக்கு வந்து திருச்சி ஸ்ரீரங்க பெருமாளை பார்த்தா ஓஹோன்னு இருப்பாங்க.
ஆ. ஓ!
ஸோ ஒவ்வொரு திசைக்கு ஒவ்வொரு கடவுளோட இது இருக்கு.
இது ரொம்ப நல்லா இருக்கு. இது வந்து புதுசா இருக்கு கேட்கறதுக்கே. ரொம்ப சந்தோஷம் ஜி. ஆ.
ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஏன் வந்து ராஜா கோலத்துல பார்க்கணும் அப்படின்னு கேட்டோம்னா, முருகன் அப்படின்றவர் வந்து பாத்தீங்கன்னா அப்பா அம்மா கிட்ட சண்டை போட்டுட்டு பழனிக்கு போல, ஐயோ உலகமே அம்மா அப்பான்ற அந்த ஞானம் நமக்கு இல்லாம போச்சே, ஏன்னா உலகத்தை படைச்சது அம்மா தான், நம்மளை படைச்சது அம்மா அப்பா தானே அப்படின்னு சொல்லி சுத்தி வந்து அந்த ஞான பழம் வாங்கலையேன்றத அந்த விரத்தில தவம் இருக்க போன இடம் தான் பழனி.
ஆ. ம். ம்.
சோ அங்க போக பெருமான் இருக்காரு. போகர்ன்றது சுகபோக வாழ்க்கையை கொடுக்கக்கூடியது தான் போகர்.
ம்.
ஏன்னா சீனால இருந்து நமக்கு இங்க வந்தவர்.
வந்தவரு. ம்.
சோ அந்த போக பெருமானோட சமாதி அங்க இருக்கிறதுனால நம்ம அங்க போகும்போது ராஜ அலங்காரத்துல யாரை நம்ம எப்படி பாக்குறோமோ அதை பார்த்து நம்ம இன்ஸ்பயர் ஆகணும். இப்ப இன்னைக்கு வந்து நம்ம ஒரு நடிகர் அந்த ஒரு இதுல இது பண்ணாலும் அதே ட்ரெஸ் எனக்கு வேணுங்க, அதே மாதிரி காஸ்டியூம்ஸ் வேணுங்க, அது மாதிரி அந்த மாதிரி ராஜா கோலத்துல நம்ம போய் நம்ம முருகனை பார்க்கும் பொழுது நமக்கு எல்லா விதமான செல்வங்களுக்கும். அதனாலதான் கேட்டதை கொடுக்கக்கூடிய அந்த கற்பக விருட்ச மரத்தின் கீழே முருகப்பெருமானோட பால யந்திரத்துக்கு மேல வச்சுட்டு அதுல விளக்கேற்றும் போது அது குபேர விளக்குன்னும் பொழுது குபேரன்றது யக்ஷராஜன். சோ ராஜாவா நீ எனக்கு எல்லாமே கொடுக்கணும்.
ம்.
சோ எந்த தெய்வத்துக்கு நீங்க கடைசியில ஆரத்தி காட்டும் போது பாத்தீங்கன்னா குபேராய வைஷ்ணவனாயன்னு சொல்லி லாஸ்ட்ல ஆரத்தி காட்டுறாங்க.
ம். ஆமா.
ஏன்னா எல்லாருமே நம்ம ராஜா சுரூபத்துலதான் பார்க்கணும்.
ம். Super, super.
நம்ம எல்லாருமே ஒவ்வொரு நாளும் எதுக்கு கடன் அடைக்கணும், குழந்தைய படிக்க வைக்கணும், நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும், அதுக்காக தான் அந்த முருகனுக்குரியதான யந்திரம்
ஓகே, ராஜ அலங்காரத்துல பார்க்கணும். தைப்பூசத்துக்கு போனீங்கன்னா நம்மளோட தீபமும் ஏத்தலாம்.
ஏத்தலாம். இப்போ இப்ப நம்ம கடை வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அழகா போயிட்டு வந்துடும். இப்ப கடை வச்சோம்னா நம்மளால போக முடியல. அதனால முருகனை அங்கிருந்து பூஜை பண்ணி நம்மளோட கோவிலே எடுத்துட்டு வந்து வச்சாச்சு, நம்ம அங்க பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த இடத்துல பூஜிக்கப்பட்ட முருகனோட யந்திரம்ங்க இது வந்து பாத்தீங்கன்னா லே ஷீட்டா இருக்கும். ஸோ இந்த முருகனோட யந்திரத்தை வந்து பாத்தீங்கன்னா ஒரு தட்டுல நீங்க வச்சுட்டு அதுக்கு மேல இந்த கற்பக விருட்ச மரத்தை வச்சு முருகனை வந்து வச்சிடணும். செவ்வலரி மலரால நீங்க வந்து ஃபுல்லா இது பண்ணிட்டு இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க இழுப்ப எண்ணெய் ஊத்தலாம், இல்ல நெய் ஊத்தி பாத்தீங்கன்னா தாமரை தண்டு திரி போட்டு முருகன் முன்னாடி வந்து வேண்டுதல் வைக்கலாம்.
ஓகே.
ஸோ என்ன வேண்டுதல் வச்சாலும் முருகன் வந்து வந்து பாத்தீங்கன்னா அடுத்த தைப்பூசத்துக்கெல்லாமே, நான் சொல்ற ரொம்ப லாங் டேர்ம் சொல்றாங்க, அடுத்த தைப்பூசத்துக்கெல்லாமே. ஏன்னா சனி பகவான் நான் சொன்ன மாதிரி கர்மகாரகன், கர்மா அப்படின்றது கழிச்சே ஆகணும்.
ம். ம்.
இன்னைக்கு காலையில எனக்கு வந்து க விதியின்படி கையில அடிபடணும் அப்படின்னம்னா முழுமையான கை வந்து உடஞ்சி இப்படி மாவு கட்டு போட்டு மூணு நாலு மாசம் நான் இப்படி இருக்கணும்ன்றது விதின்னு வச்சுக்கோங்களேன்.
ம். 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 கட்டு போடுற மாதிரி. ம். ம்.
அந்த இறைவன் அனுகிரகம் இருந்தா கையில அடிபடணும். இந்த விரலாண்ட சின்னதா அடி லைட்டா பேத்துக்கிடுது, ஐயோ வலிக்குது உயிர் போகுது ஆ ஆ இப்படின்னு ஒதுக்கிட்டு போறது.
ம்.
ஸோ இதுல வந்து சின்னதா ஒரு பேண்டேஜ் சுத்திட்டு கையில வச்சிருக்கேன், என்ன சார் அடிபட்டுச்சா?
அதோட முடிஞ்சிரும்.
ஆமா சார் அடிபட்டுச்சு.
ம்.
அந்த மாதிரி நமக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய தார்க்கத்திலிருந்து விடுபடுறதுக்கு, இப்ப மந்தமா என் வியாபாரம் மந்தமா போகுதுங்க, நான் எது பண்ணாலும் மந்தமா போகுது, எதுவுமே எனக்கு டக்கு டக்குன்னு முடியும், அது காரிய தடையா இருக்கு இப்படி சொல்றவங்க தைப்பூச நன்னாள்ல இந்த முருகப்பெருமானை வாங்குறவங்களுக்கு சத்ரு சம்ஹார முருக மந்திரத்தை இதுல வச்சுதான் நாங்க பூஜை பண்ணியிருக்கோம்.
ம்.
அந்த சத்ரு சம்ஹார முருக மந்திரத்தை குரு வழியில வந்த அந்த முருக மந்திரத்தை உங்களுக்கு தாரவாத்து கொடுப்பாங்க. ஸோ இதனோட விலையும் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூறு ரூபாய், அதாவது ஒரு ரூபாய் கம்மி, ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்.
ஆயிரத்தி ஓகே.
ஸோ இந்த விலை கொடுத்து நீங்க வாங்கும் பொழுது உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றத்தை பார்க்கலாம். குருவருளும் திருவருளும் சேர்ந்து தரக்கூடிய அற்புதமான அபூர்வமான ஆன்மீக சம்பந்தப்பட்ட பொருட்களை புவனேஸ்வரி அம்பாளோட கடையிலிருந்து நாங்க சேல் பண்ணிட்டு இருக்கோம். நம்பிக்கையோட பக்தி சிரத்தையோட வாங்கி இந்த தைப்பூச நாள் நாள பூஜை பண்ணி பாருங்க, பல மாற்றத்தை நீங்க பார்க்கலாம்.
ரொம்ப ரொம்ப சூப்பர் ஜி. தைப்பூசம் அப்படின்னாலே அவ்வளோ ஒரு தனி சிறப்பு வாய்ந்த ஒரு நல்ல நாள். அப்படி ஒரு நல்ல திருநாள் அன்னைக்கு முருகப்பெருமானை எப்படியெல்லாம் வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு சாய் பாலாஜி நமக்கு சொன்னாங்க. அந்த மாதிரி தைப்பூசத்தன்று நம்ம முருகப்பெருமான நம்ம இல்லத்துக்கு எப்படி அழைச்சுக்கிறது, அவருக்கு எப்படி தீபம் ஏத்துறது, எந்திரத்தோட வரக்கூடிய இந்த முருகர் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கற்பக விருட்சத்தோட வராரு. சாய் பாலாஜி அவர்கள் சொன்ன மாதிரி முருகன் அப்படின்னாலே அள்ளி கொடுக்கக்கூடிய தெய்வம். அதோட கற்பக விருட்சமும் சேர்ந்து வருது அப்படின்னா நீங்க கேட்ட வரம் ஒரு வருஷம் இல்லைங்க, உடனுக்குடனே கிடைக்கும். ஸோ யாருக்கெல்லாம் இந்த முருகர் வேணுமோ வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே இந்த புக் ப இதை வீடியோ பார்க்கும்போதே புக் பண்ணிடுங்க. ஏன்னா லிமிட்டெட் ஸ்டாக் தான் இருக்கு, லிமிட்டடாக தான் நம்ம பூஜை பண்ணி வச்சிருக்கோம். ஸோ யாருக்கெல்லாம் வேணுமோ உடனே பயன்படுத்திக்கோங்க. இந்த தைப்பூசம் உங்க எல்லாருக்கும் சிறப்பான தைப்பூசமா அமையட்டும். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவோட சாய் பாலாஜி அவர்களோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இந்த வேல் அழகாக வெள்ளி வேல் ரெடி பண்ணியிருக்காங்க. இது ஐயாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் பொருள் வாங்கினீங்கன்னா இந்த வெள்ளி வேல் வந்து இலவசமாக கொடுக்குறாங்க. இது அவங்களே சொந்தமாக பூஜை பண்ணி கொடுக்குறாங்க. பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே நீங்கள் பொருள் வாங்கினீங்கன்னா கோல்டு காயின், இங்கே பாருங்கள், இந்த கோல்டு காயினும் கொடுக்குறாங்க.
இன்னும் என்ன வெயிட் பண்ணுறீங்க? என்னென்னத்துக்கோ நம்ம வந்து செலவு பண்ணுறோங்க. ஒரு புடவை எடுக்க போனாலே இப்போல்லாம் அவ்வளோ விலை கு- கொடுத்து நம்ம வாங்குறோம். ஆனால் நம்ம வீட்டுக்கு மன நிம்மதியும், நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளும், நம்ம குழந்தை குட்டி, நம்ம கணவர், நம்ம தாய் தந்தை நோய் நொடி இல்லாமல் எல்லாரும் சுபிட்சமாக வாழணும்னா மறக்காமல் நீங்கள் சிருஷ்டி ஒளிக்கு வாங்க. மறைமலை நகரில் இருக்குது. இந்த மாதிரி நல்ல நல்ல பொருட்களை வாங்கிட்டு போய் வீட்டில் வைங்க. எல்லாரும் சந்தோஷமாக இருப்போம்.
சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.